மேனாள் மேதகு ஆளுநர் மேன்மைமிகு ஐயா L.ganesan அவர்களின் புகழஞ்சலி நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கின்ற அனைத்து அரசியல் இயக்கங்களின் தலைவர்களையும் வணங்கி, இந்த நிகழ்ச்சிக்கு பெருமதிப்பிற்குரிய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அவருடைய புகழஞ்சலி உரையை வாசிக்க சொல்லி என்னை அனுப்பி வைத்தார்கள். அவருக்கும் என்னுடைய நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். பெருமதிப்பிற்குரிய ஐயா L.ganesan அவர்கள் மூத்த அரசியல் தலைவராகவும் பல்வேறு மாநிலங்களில் ஆளுநர் பெருந்தகையாகவும் இருந்து மிக சிறப்பாக செயல்பட்டவர். பாரதிய ஜனதா கட்சியின் மாநில மற்றும் தேசிய அளவிலான பொறுப்புகளை வகித்த நேரத்தில் மிக சிறப்பான தலைமை பண்பிற்குரிய ஆளுமை திறனோடு உழைத்தவர். எல்லாவற்றிற்கும் மேலாக முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது அவருடைய ஒவ்வொரு பிறந்த நாள் விழாவுக்கும் முதலமைச்சரே நேரடியாக தியாகராய நகரில் இருக்கிற அவருடைய இல்லத்திற்கு சென்று அவரை வாழ்த்தியது என்பது பல ஆண்டுகள் நடைபெற்றது. அதில் பல ஆண்டுகளில் நானும் உடன் சென்றிருந்திருக்கிறேன். அண்மையில் அவருடைய எண்பதாவது பிறந்த நாளின் போதும் கூட மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் டெல்லிக்கு சென்றிருந்த நேரத்தில் அவருடைய இல்லத்தார் நம்முடைய மேதகு ஆளுநர் அவர்களை வீட்டுக்கு சென்று முதலமைச்சர் சார்பாக வாழ்த்தியதை அனைவரும் அறிவர். அந்த வகையில் பெருமதிப்பிற்குரிய ஐயா L.ganesan அவர்கள் மாற்று கரு கட்சியினரிடையேயும் மாறுபட்ட கொள்கைகள் கொண்டவர்களிடத்திலேயும் கூட மிக சிறப்பாக பழகக்கூடிய ஆற்றல் மிக்கவர். அவருடைய படம் இன்றைக்கு மற்றவர்களுக்கு பாடமாக பல்வேறு விஷயங்களில் இருந்து கொண்டிருக்கிறது. நான் சற்றேறக்குறைய ரெண்டு மணி நேரம் எதிரிலிருந்து பேசுபவர்களுடைய உரையை செவியின் வழியாகவும் என்னுடைய இரு கண்களும் அவருடைய கண்ணையே தொடர்ந்து அவருடைய திருவுருவப் படத்தின் கண்களை உற்று நோக்கியே இருந்து பார்த்து கொண்டிருந்தேன். இந்த கண்களை பார்க்கிற போது அவருடைய தீர்க்க தரிசனத்தை எவ்வளவு நேரம் பார்த்தாலும் அவருடைய அறிவு கூர்மையை, பண்பை பார்க்க நம்மால் உணர முடியும். அந்த அளவுக்கு ஒரு மிக சிறந்த தலைவர் என்று நம்மிடையே இல்லை என்கின்ற ஒரு மிகப்பெரிய வருத்தத்தோடு மாண்புமிகு முதல்வர் அவர்கள் எழுதி அனுப்பியிருக்கிற புகழஞ்சலியை உங்கள் முன்னால் வாசிக்கிறேன். மதிப்பிற்குரிய திரு L.ganesan அவர்கள் மாற்று இயக்கத்தைச் சேர்ந்த ஒரு அரசியல் தலைவர். நாகாலாந்து, மேற்கு வங்கம், மணிப்பூர் மாநிலங்களின் மாண்புமிகு ஆளுநர் எனும் பொறுப்புகளை வகித்தவர் என்பதையெல்லாம் கடந்து தனிப்பட்ட முறையில் என்னோடு அன்பும் நட்பும் பாராட்டிய பண்பாளர் ஆவார்.
அமைதியும் நனி நாகரிகமும் தவழும் அவரது இப்பண்பால்தான் திரு L.ganesan அவர்கள் அரசியல் கொள்கைகளுக்கு அப்பாற்பட்டு பலரது நற்பன் நன்மதிப்பினை பெற்றிருந்த ஆளுமையாக திகழ்ந்தார். தமிழின் மீது பற்று, தான் ஏற்ற கொள்கையில் பயணிப்பதற்காக இல்லற வாழ்வினில் கூட அடியெடுத்து வைக்காமல் பணியாற்றிய அர்ப்பணிப்பு, நெருக்கடி நிலையை எதிர்த்த துணிச்சல், அனைவரையும் அரவணைத்து செல்லும் தலைமை பண்பு என தனித்த தலைவராக அவர் விளங்கினார். முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களோடு பெருமதிப்பு காட்டி பழகி வந்தார். குறிப்பாக நெருக்கடி நிலை காலத்தில் தலைவர் கலைஞர் அவர்களை கடற்கரையில் சந்தித்து உரையாடுவதை வழக்கமாக வைத்திருந்தார். தலைவர் கலைஞர் அவர்களும் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு முதலமைச்சராக இருந்தபோது திரு L.ganesan அவர்களது பிறந்த நாளில் அவரது இல்லம் தேடி சென்று வாழ்த்தி அதே மரியாதையை அவரும் வெளிப்படுத்தினார் என்பதையெல்லாம் இவ்வேளையில் எண்ணி பார்க்கிறேன். கடமைகள் கூடினாலும் பொறுப்புகள் மாறினாலும் இந்த நட்புணர்வு என்றும் மாறியதில்லை. முத்தமிழறிஞர் கலைஞர் வழியில் எங்களது நட்புறவு தொடர்ந்து அந்த நட்பு குடும்ப நட்பாக, அவரது இல்லத்தின் இன்ப துன்பங்களில் நேரில் சென்று பங்கெடுக்கும் நட்பாக இருந்ததையும் அனைவரும் அறிவார்கள். அரசியல் துறையில் அவரது தகுதிக்குரிய பெரும் பொறுப்புகளில் மிளிர்ந்து வந்த காலத்தில் எவரும் எதிர்பாராத வகையில் தலையில் காயம் ஏற்பட்டு உடல் நலன் குன்றி திரு L.ganesan அவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதை அறிந்தபோதே மிகுந்த வேதனைக்கு உள்ளானேன். இதையும் கடந்து அவர் முழு நலன் பெற்று திரும்புவார் என்றே அவர் மீது அன்பு கொண்ட அனைவரையும் போன்றே நானும் விரும்பினேன், நம்பினேன். ஆனால் அவ்விருப்பம் பொய்த்து அவருக்கு நம் இறுதி மரியாதையை செலுத்த வேண்டிய நிலை ஏற்பட்டுவிட்டது. பொது வாழ்க்கையில் ஈடுபடுவோருக்கான இலக்கணமாய் கொள்ள வேண்டிய அடிப்படை பண்புகளை கொண்ட ஒப்பற்ற தலைவராக விளங்கிய திரு L.ganesan அவர்களின் பெருவாழ்வு எப்போதும் மரியாதையோடு நினைவு கூறப்படும். இப்படிக்கு மு க ஸ்டாலின். நன்றி, வணக்கம்.